ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் வசனம் தான் சொல்ல போகிறேன். அதாவது எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூணு வசனங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், உங்கள் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக அப்படின்னு போட்டிருக்கு பிள்ளைங்களா. ஆனால் இந்த காலகட்டத்தில் வாழுற பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா தங்களுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறாங்களோ இல்லையோ, பெரியவங்களுக்கு மரியாதையாக கொடுக்கறது கிடையாது. ஏன்னா இவர்களுக்கு தெரியல, அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற கலாச்சாரம் இப்படிப்பட்ட கலாச்சாரமாக இருப்பதை பார்த்து மிகவும் வேதனைப்படுகிறார்கள் பெரியவர்கள். முன்னோர்கள்லாம் கூட சொல்கிறாங்க, நாங்கள் வாழ்ந்த காலகட்டம்தான் வந்து பெரியவர்களுக்கும் பெற்றவர்களுக்கும் மரியாதை செய்கிற காலமாக இருக்கும், இனி வரும் காலங்களெல்லாம் ஹாய் பாய் சொல்லிட்டு போகிற காலமாக இருக்கும் அப்படின்னு வருத்தப்படுறாங்க பிள்ளைங்களா. நாம் அப்படி இராதபடி கிறிஸ்துவ கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற நாம் அவருடைய கட்டளைகளை கழுத்தில் சரப்பணி போல் கட்டிக்கணுமா. பத்து கட்டளை கொடுத்தார்ல மோசே, அதில் முக்கியமான கட்டளை எதுன்னா, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இது உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு. நாளைக்கு ஒரு காலத்தில் திடீர்னு பாருங்களேன், ஒரு நாள் ஆண்டவர் சாட்டையோடு வந்து நின்று எல்லா பிள்ளையும் சங்காரம் பண்ணி போடுறேன், அதாவது கொன்று போட போகிறேன், நாளைக்கே இதை நான் நிறைவேற்ற போகிறேன்னு சொன்னார்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பண்ணுவோம் தெரியுமா? பைபிளில் இருக்கிற வசனத்தையும் பைபிளையும் கட்டி பிடிச்சிட்டு, ஆண்டவரே இந்த நைட்டுக்குள்ளே எல்லா வசனமும் என்னுடைய இருதயத்தில் பதியணும், ஆண்டவர் என்னை வர்றப்போ சங்காரம் பண்ணி போடப்படாதபடி என்னை காப்பாற்றும் அப்படின்னு பிடிச்சிப்போம். ஆ அவர் சொல்கிறாரு செய்வா போகிறாரு, அந்த மாதிரி நம்ம அசட்டையாக இருக்கிறப்போ நிச்சயம் ஒரு நாள் ஆண்டவர் நியாயம் தீர்ப்புக்குள்ளே வர்றப்போ அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? எத்தனை முறை நான் உனக்கு சொல்லியிருக்கேன் தெரியுமா, ஆனால் நீ ஒரு முறை கூட கீழ்ப்படியலை. ஆண்டவரே நான் எல்லா கட்டளைகளையும் கீழ்ப்படிஞ்சேன் ஆண்டவரே, நீங்கள் அப்படியெல்லாம் நான் எந்த இடத்துலையும் தவறி போனதா எனக்கு நினைவே இல்லை அப்படின்னுவார். அப்போது நம்ம கண்ணு முன்னாடி ஸ்க்ரீன் போல் காட்டுவார் பிள்ளைங்களா. இந்த காலகட்டத்தில் பிள்ளைங்களுக்கு பயம் இல்லை, ஞானம் இல்லை, பொறுப்பு இல்லை, எதுவுமே இல்லாதபடி ஏதோ வாழ்க்கை போன பா போகிற பா பாதையில் போயிட்டுருக்காங்க. வேத வசனங்களை அசட்டை பண்ணி பாருங்கள் பிள்ளைங்களா, பணம் மட்டும் குறிக்கோள் கிடையாது. நான் நல்லா சம்பாதிக்கிறேன், எனக்கு தேவையானது எல்லாம் நான் வாங்கிக்கிறேன், நான் நிம்மதியாக இருக்கேன், எனக்கு அப்பா அம்மா தயவே வேணாம் அப்படின்ற காலகட்டத்தில் கூட நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பாரு பிள்ளைங்களா, திடீர்னு ஒரு நாள் வந்து உங்களை கேள்வி கேட்குறப்போ அவருக்கு முன்னாடி நின்று கரெக்டான பதிலை சொல்கிற பிள்ளைகளாக இருப்போமா, இல்லை சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்கிற பிள்ளைகளாக இருப்போமான்றதை நீங்கள் தான் யோசிக்கணும். எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுங்க, வாழ்க்கையில் நிம்மதியான பாதை, சமாதானமான வாழ்க்கை, நீடிய ஆயுசு நாட்கள் இதெல்லாம் கிடைக்கணும்னா பெற்றவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஆலயத்தில் உள்ளவர்களுக்கும் எல்லாருக்கும் நம்ம கீழ்ப்படிஞ்ச பிள்ளைகளாய் மரியாதை தெரிஞ்ச பிள்ளைங்களா இருக்கணும். அப்படி தானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.